வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு நகராட்சி ராஜகவுண்டன்பாளையம் செங்குந்த முதலியார் பாவடியில் 36ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழாவில் ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு நகராட்சியில் நகராட்சி சார்பாக புதிதாக கட்டப்படும் வணிக வளாக கட்டிட கட்டுமான பணிகளை நகராட்சி ஆணையர் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். விவசாயம் செழித்து தொழில் வளம் சிறந்து பொதுமக்கள் நோய் நொடியின்றி வாழ மற்றும் திருமணி முத்தாறு திட்டம் நிறைவேற வேண்டி நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ஈஸ்வரன் கோவிலில் இருந்து தைப்பூச திருநாளை முன்னிட்டு 1008 பால் குடத்துடன் ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் காவடி எடுத்து இறுதியாக தத்தகிரி முருகன் கோவில் பால் அபிஷேகம் செய்து சாமி தரிசனம் செய்தார். உடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி.எஸ். மாதேஸ்வரன், துணை பொதுச் செயலாளர் சக்தி நடராஜன், மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு நகராட்சியில் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் சுவாமிக்காக புதிதாக அமைக்கப்படும் திருத்தேர் பணிகளை ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். திருச்செங்கோடு நகராட்சியில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு அருள்மிகு கைலாசநாதர் சுவாமி மற்றும் அருள்மிகு ஆறுமுக சுவாமி திருத்தேர் திருவிழாவில் ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்தார். தைப்பூச நாளில் பழனியில் மக்கள் அலைகடல் என திரண்டனர். ChatGPT-யை வடிவமைத்த ஓபன் ஏஐ நிறுவனத்தை சுமார் 97.4 பில்லியன் டாலருக்கு வாங்க முன்வந்த எலான் மஸ்க். பேரத்தை நிராகரித்த ஓபன் ஏஐ CEO சாம் ஆல்ட்மேன் எக்ஸ் தளத்தை 9.74 பில்லியன் டாலருக்கு வாங்க தயாராக இருப்பதாக பதிலடி. ஜிஎஸ்டியை நிர்ணயிப்பதில் மத்திய அரசு மட்டும் தன்னிச்சையாக முடிவு எடுப்பதில்லை. மாற்றம் செய்ய மாநில நிதி அமைச்சர்களும் கவுன்சிலில் பரிந்துரைக்கலாம் என மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மொழி வேறுபாடுகளை கடந்து மக்களை ஒருங்கிணைக்க பயன்படுவதாக பிரதமர் மோடி தகவல். பாரிஸில் நடைபெறும் சர்வதேச மாநாட்டில் இணை தலைமை தாங்கி உரை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.